பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
உலக பொதுமொழி வேண்டுமென்றால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையிலே நாம் ஒரு தீர்மானம் கொண்டு வர வேண்டும். இந்தியா ஒரு தீர்மானம் கொண்டு வர வேண்டும். அந்த தீர்மானம் கொண்டு வந்தால் ஐக்கிய நாடுகள் சபையே அந்த உலக பொதுமொழியை நமக்கு கொண்டு வரும். அப்போதுதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லா ஊரும் என்னுடைய ஊர் தான், எல்லா மக்களும் என்னுடைய உறவினர்கள் தான் என்று கணியன் பூங்குன்றன் சொன்னது நனவாகும். அதற்காகத்தான் நான் இப்பொழுது நமது நரசிம்மராவ் காலத்திலிருந்து ஒவ்வொரு பிரதமருக்கும் எழுதி கொண்டிருக்கிறேன். ஒரு தீர்மானம் கொண்டு வாருங்கள், ஒரு தீர்மானம் கொண்டு வாருங்கள். யாரும் கொண்டு வரவில்லை. இப்பொழுது நரேந்திர மோடியாவது ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து உலக பொதுமொழி வேண்டும் என்று கேட்டு சொல்ல வேண்டும். உலக பொதுமொழி என்று சொல்லுகிற பொழுது எல்லா மொழிகளுடைய பிரதிநிதித்துவம் இருக்கும். அது கஷ்டமாக இருந்தால் உலகத்திலேயே முதல் முதல் தோன்றிய மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழி தான் முதல் மூத்த மொழி, புகழ் பூத்த மொழி. அந்த தமிழ் மொழியிலே உலக பொதுமொழியாக ஆக்க வேண்டும். தமிழ் மொழியையே உலக பொதுமொழி ஆக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.